வணக்கங்க.
நீ எல்லாம் பிடிக்கிறது இல்லைங்க. தூக்கி ஊற்ற வேண்டாமா, தண்ணி வழி.
போர் 600 அடி, 550 அடி கருப்போஸ் மாட்டியிருந்தாங்க. மேலே இழுத்துட்டு கீழே இறக்கையில் 150 அடிக்கு கீழே இறங்கலைங்களாம்மா. போரில் மட்டக்கல் வந்துருச்சு. அந்த கல்லை உடைக்கிறதுக்கு எங்களை கூப்பிட்டாங்க. இப்போ தான் வந்து முக்கோணம் செட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
நேற்று விளையாடிட்டே இருந்து ரயில் போட்டுருங்க.
முக்கோணம் ஏற்றிட்டு க்ரீன் ஏற்றுறோம்.
மேலே
க்ரீன் ஏற்றி உருளை ஏற்றுறக்குள்ளே அதுக்குள்ளே மழை வந்துருச்சு.
உள்ள போயிரு, அந்த அளவு அந்த அளவு. ஐயோ தள்ளி உட்காந்து. ஏன் நமக்கு வண்டி வரும்போது இடங்கள் இப்போ இடத்துல போடக்கூடாது.
மழை நின்ன பிறகு நாங்கள் அந்த கல்லை உடைக்கிறதுக்கு சாப்பிட்டு எடுத்து உள்ளே விட்றோம்.
இங்கெல்லாம் மழை வந்து நாங்கள் வண்டியில் உட்காந்துட்டு இருக்கிறோங்க. சரி, இப்போ வந்துடும்.
இதுதான் அந்த சாப்பிட்டு 110 கிலோ வெயிட்டு.
எனக்கு ரெடியா?
இதை எடுத்து போருக்குள்ளே விட்றோம்.
கொஞ்சம் பிரேக் அடிங்க டைட்டா.
ரெண்டு டைம் அடிச்சங்காட்டி 150 அடியில் இந்த மட்டக்கல்ல உடஞ்சிடுச்சு. 600 அடி வரைக்கும் விட்டு பார்த்துட்டோம், கல் இல்லை. சாப்பிட்டு வெளியே எடுக்கிறோம்.
ஒரு மண் ஒன்று உள்ள போட்டு
இன்னும் கொஞ்சம் மேலே விட்டுங்க, அடித்தளம் பார்த்துங்க.
ஓட்டு ஓட்டு நல்ல மேலே
இன்னும் கொஞ்சம் ஓட்டுங்க.
மில்லில் அடியெல்லாம்
ஓட்டு
அடி எனத்தை பாக்குறீங்க?
பார்க்கக்கூடாதுங்க.
ரோப்லாம் முதல்ல டைட் பாட்டு அடியெல்லாம் பிரச்சனை இல்லை.
இருந்தாலும் ஓட்டு பார்க்கலாம். என்ன?
இங்க இல்ல, இங்கதான் பிரச்சனையே.
ரோப்லாம் டைட்டு.
அப்புறம் கருப்பூசி இறங்குதான்னு எடுத்து உள்ளே விட்டு பார்க்கலான்னு எடுத்து விட்டோம்.
இன்னும் எம்பிட்டு இருக்குது தோசை?
அன்னைக்கு இந்த போற உள்ள
150 அடி கீழே இறங்கிட்டு கீழே போயிடுச்சு.
தானே.
பழையபடி முழுசுமே இறக்கி விட்டோம். வேலை முடிஞ்சு முக்கோணத்தில் ஏற்றிட்டோம். போரில் ஏதோ ஒன்று பிரச்சனை.